ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக Karur மாவட்டத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் போச்சு. இந்த ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமனான்ற அந்த பாடல் வழிக்கு ஏற்ற மாதிரி நாலு நாள் எல்லாம் ஆஞ்சு ஓஞ்சுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தை அவர் விஜய் அவர் வந்து பேட்டி கொடுத்தாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த கூட்டத்தில் இறந்தவங்க வந்து அந்த இடத்துல இறக்கலை, அவங்க வந்து வேற எங்கேயோ இருந்தவங்க கொண்டு வந்து பணத்தை கொண்டு வந்து போட்டாங்கன்றாங்க. ரெண்டாவது பட்டா கத்தி போ ஆயுத ஆயுதங்களோட வந்து குண்டர்கள் நுழைஞ்சிட்டாங்கன்றாங்க. ரெண்டாவது அவங்க கொடுத்த நெருக்கடியான இடம் தான் காரணன்றாங்க. ரெண்டாவது மின்சார துண்டிப்பு இதெல்லாம் வந்து ஒரு காரணம், இதுக்கு வந்து நாங்கள் காரணம் கிடையாது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்கூடியதாக இருக்குதா?
முதல்ல வந்து நேற்று தவெக கட்சியோட தலைவர் we Vijay அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இவ்வளோ பெரிய ஒரு இறப்பு, அதாவது நாற்பத்தி ஒரு பேர், அதாவது அவங்க கட்சியை சேர்ந்தவங்க யாருமே கிடையாது, மொத்த பேருமே வந்து பொதுமக்கள் தான். இவரை ஒரு நடிகராக பார்க்க வந்த பொதுமக்கள் தான். கட்சியில இருந்தா பொறுப்புல இருந்தா யாருமே அதுல இறப்பு கிடையாது. நாற்பத்தி ஒரு பேரும் ஒண்ணுமே அறியாத சாதாரண இந்த நடிகனுக்கு அடிமைப்பட்ட பொதுமக்கள் தான். இதுதான் உண்மை. அவ்வளோ பெரிய இறப்பு நடந்திருக்கு, அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, எதுவுமே நடக்காத மாதிரி தப்பிச்சம் பொழைச்சன்னு ஓ அன்னைக்கு நைட்டே ஓடி சென்னையில் இருக்கிற அவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்த தலைவர் ஒரு பக்கம். அந்த கட்சியோடைய மேல்நிலை பொறுப்பாளர்கள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அப்புறம் அங்கே மாவட்ட தலைவர், இவங்க எல்லாருமே எல்லாருமே அப்சாண்டு. மொத்த பேர் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆளை இன்னைக்கு வரைக்கும் பல பேரை ரீச்சே பண்ண முடியல.
இல்லை ஒரு ரெண்டு மூணு பேரை கைது பண்ணிருக்காங்க ஐயா.
அது இப்போ நேற்று முந்தா நாள் வரைக்கும் ஒருத்தனையும் ரீச்சே ஆகலை, எல்லாருமே அவுட் ஆஃப் ஆர்டர். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கொடூர எண்ணம் உள்ள, அதாவது இது எப்படின்னா எல்லாத்தையுமே தங்களுக்கு சாதகமாக நடந்துரும்னு எதிர்பார்ப்புல எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு வந்தானுங்க. எந்த ஒரு இதுவுமே அவங்க எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம எல்லாமே நமக்கு சாதகமாகவே நடக்குன்ற மாதிரி ஒரு சினிமேட்டிக்கா ஒரு சினிமாத்தனமான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுல நடந்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான நிகழ்வு தான் அந்த நாற்பத்தி ஒரு பேரோட உயிரிழப்பு, பல பேருடைய காயங்கள், பெருங்காயங்கள். ஆஹ் அவங்கெல்லாம் இன்னும் மருத்துவமனையிலேருந்து கூட வெளியே வரல. இதுல அவங்க தலைவர் நேற்று பேசுறாரு, இன்னும் வந்து ஆமா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இது நிகழ்வு நடந்துருச்சு, அதுக்கு நாங்களும் பொறுப்பு தான் அப்படின்ற மாதிரி ஏற்றிருந்தாருன்னா அவர் ஒரு தலைவர். நம்ம முன்னாடி போன பதிவுலேயே நம்ம சொல்லியிருந்தோம், அதை வந்து அவங்க செஞ்சிருக்கணும்னு சொல்லியிருந்தான். சரி, அன்னைக்கு தான் ஒரு பதட்டத்தில் நீ சொல்லலை, ஓடி போயிட்ட, பொட்டப்பைய மாதிரி ஓடி போயிட்ட, சரிங்களா? ஆனால் இன்னைக்கு நாலு நாள் கழிச்சாச்சு, நீ பல பேர்கிட்ட ஆலோசனை பண்ணியிருப்ப. உனக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, உனக்கு மேலே இருக்கிறவங்க, வழக்கறிஞர்கள், சட்ட சட்ட ரீதியாக இப்படிலாம் பல வரப்பட்ட ஆலோசனைகளை நடத்தியிருப்ப. இவ்வளவு நடத்தியும் நீ என்ன பேசணுன்றது உனக்கு தெரியல பத்தியா? நீ எப்படி பேசணும்னு உனக்கு தெரியல பத்தியா? நீ எப்படிடா நீ வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்வ? எப்படி நீ முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிற? எப்படி நினைக்கிற? இதுக்கும் இன்னும் இந்த தற்குறி கூட்டம் ஸ்டாண்ட் வித் விஜய்னு மெசேஜ் போட்டுட்டு இருக்கிறான், ஹேஷ்டேக் போட்டு எக்ஸ் தளங்களில் போட்டுட்டு இருக்கிறான். ஏண்டா இன்னும் நீ இப்போ இந்த இந்த ஹேஷ்டேக் போடுறவங்கலாம் ஒரு ஒருத்தரையும் சொல்கிறேன், ஓ உன் வீட்டில் ஒவ்வொரு உயிரும் போயிருந்ததுன்னா இந்த ஹேஷ்டேக் நீ போட்டிருப்பேன்னு யோசிக்கணும். எவனோ ஒருத்தன் தானே செத்தான், உன் தலைவர் எப்படி நினைக்கிறானோ, எவனோ ஒருத்தன் செத்தான் நான் முதலமைச்சர் ஆக போறேன்னு கனவுல இருக்கான் பாத்தியா, அதே தான் உங்க எல்லாரும் கனவுலையும் அவன் ஏத்திருக்கிறான். இவன் வந்து மிக கொடூரமான மனநிலை உள்ள ஒரு போதை ஆசாமி தான் இந்த விஜய். இவனுக்கு பதவி போதை, ரசிக போதை, சினிமா போதை, இது தலைக்கேறி போச்சுங்க. அதனால யாரோட துன்பமும் இவன் கண்ணுக்கு தெரியல. இவன் வந்து தலைவனா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சதவீதம் கூட தகுதி இல்லாதவன். இவன் இந்த தமிழ்நாட்டுக்கே மிக அபாயகரமான தீவிரவாதி. இவன் இவனை முழுதல்ல அட்டி அந்த வளரும் முளையிலே கிள்ளி எறியணும்னுவாங்கல்ல, அதை இங்கேயே கிள்ளி எரிஞ்சிடணும். இவன் இதுக்கு மேல தலை எடுக்கக்கூடாது. இது முக்கியமா. இது இது அவர் பேசுனதுல நம்ம எடுத்து சொல்ற மாதிரி ஒரு பேச்சும் இல்லை, அது மாதிரி அவர் பேசவும் இல்லை. இது இந்த இந்த இவ்வளோ பெரிய ஒரு உயிரிழப்பை வந்து ஒரு இடத்துலையும் அவர் வந்து மன வருத்தப்படவே இல்லை. இதை வந்து எங்க மேல குற்றம் சொல்றாங்க, எங்க மேல சுமத்த பாக்குறாங்க, எங்க கட்சி வளர்ச்சியை தடுக்க பாக்குறாங்க, இப்படிதான் சொன்னாரே தவிர இப்படி ஒரு நிகழ்வு நடந்து போச்சு, அந்த மக்கள் என்ன பண்றாங்க இப்படி அதை பத்தி ஒரு இது இல்லை.
இல்லை, அவர் சொன்னார், எஸ்சிஎம் நீங்கள் வந்து எங்களை பழி வாங்க பார்க்குறீங்களா, நான் வந்து ஆஃபீஸில் தான் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், என்னை வந்து நீங்கள் நேரடியாக பழி வாங்குங்க.
அது அது என்ன நீயே போயிட வேண்டியது நேரம், அது என்ன உன்னையே வந்து பாக்குறது? நீ போய் நிக்க வேண்டியதுனடா. கோர்ட்ல போய் நில்லு, ஸ்டேஷன்ல போய் நில்லு, நான் பொறுப்பை எடுத்துக்கிறேங்க, அதுக்கப்புறம் நான் ப்ரூவ் பண்றேங்கன்னு சொல்லி போய் நில்லு. என்ன வீடியோ போட்டுட்டு இருக்கிற? வீடியோ போடுற அளவுக்கு நீ என்ன பெரிய அதை அப்படியே விடுங்க. அவன் வந்து த அந்த அந்த பதிவு போட்டதுக்கு அவன் மூடிக்கிட்டு இருந்தாலே நல்லா தான் இருந்திருக்கும். ஆ அப்புறம் அவங்க வக்கீலுங்கெல்லாம் கோர்ட்ல ஒரு இதை சமர்ப்பிக்கிறாங்க. எப்படின்னா, அங்க செத்தவன் யாருமே வந்து அந்த கூட்டத்துல சாகல, எங்கேயோ செத்தவனை எடுத்துட்டு வந்து கணக்காட்டிட்டாங்க எங்க இதுல செத்ததான்னு சொல்லி. ஏண்டா பொய் பேசலாம்டா, இப்படி கூட கூட பொய் பேசுவீங்க? சரி, இவன் கணக்கு காமிச்சிட்டான், அரசாங்கம் கணக்கு கணக்கு காட்டுது, போலீஸ்காரன் கணக்கு காட்டிட்டான். அங்க மக்கள் அந்த உடலோட சொந்தக்காரன் இருக்கிறான்ல, அவன் அவனுக்கு தெரியாது அவங்க யாருன்றது. யாரா ஒருத்த சொன்னானா இல்லைங்க இவர் இங்க செத்தவர், இவங்க எடுத்தா இந்த கூட்டத்துல செத்தான ஒருத்த ஒருத்தனை கூட்டிட்டு வந்து காட்டுறா பாப்போம். நீ சொல்ற மாதிரி ஒரே ஒரு டெத்தை கொண்டு வந்து இது வேற இடத்துல செத்ததை இது கூட்டத்துல செத்தான்னு சொல்லி ஒருத்தனை கூட்டிட்டு வந்து நீ சொல்ல வை பாப்போம். எப்படா மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? அப்ப எவ்வளவு கீழ்த்தரமா ஒரு அரசியல் பண்றானு பாத்தீங்களா? இவனுங்கெல்லாம் திமுக மாதிரி பல மடங்கு கொடூரமானவனுங்க இவனுங்க. திமுகவையாவது ஒரு பங்குல சேர்த்துக்கலாம் இல்ல, அவனாவது எழுபது வருஷமா அரசியல் பண்ணி பல பேரை கெடுத்து குட்டிச்சவராக்கி வந்தவன். அவன் எழுபது வருஷம் கொடூரக்காரன். இவன் முளைக்கும் போதே இவன் இவ்வளவு கொடூரமா முளைக்கிறானே, இவனால தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இவன் மாதிரி இவனை மாதிரி ஒரு கொடூர புத்தி இருக்கிறவனெல்லாம் தமிழ்நாட்டு வந்தானா தமிழ்நாடு மக்கள் அதல பாதாளத்துல புதைக்கப்படுவீங்க, உயிரோட புதைக்கப்படுவீங்க, குழி தோண்டி புதைக்கப்படுவீங்க. இது மக்கள் மனசுல வச்சுக்கணும். இது இதுக்கு மேலையும் இவன் வந்து கட்சி நடத்துறேன் இது நடத்துறேன்னு வெளியே வரவே கூடாது. அவன் உன்னை நடிச்சியா நாயே அப்படி வீட்டுக்கு போயிடு.
மக்களுக்கு என்ன ஐயா சொல்ல விரும்புறீங்க?
ஒண்ணு ஒன்னா சொல்றேங்க.
ஆ
அடுத்து வந்து ரவுடிகள் வந்து பட்டா கத்தி அது இதை வச்சுக்கிட்டு நூறு பேர் வந்து கூட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க, அவங்களாலதான் இந்த கலவரங்கள் நடந்துச்சுன்னாங்க. இவ்வளோ இது பொதுமக்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது, அரசியல் கட்சியில் இருக்கிற ஒரு ஒருத்தனுக்கும் நல்லாவே தெரியும். ஒரு கூட்டம் அரசியல் கூட்டம் நடக்குதுன்னா குறைஞ்சபட்சம் அவன் பணம் கொடுத்து கூட்டிட்டு வரான், இவங்கெல்லாம் கூட விட்டுடுங்க, இந்த திமுக மாதிரி ஆளுங்கெல்லாம் பணம் கொடுத்துலாம் கூட்டிட்டு வருவாங்க. அப்படியே இருந்தா கூட அதுல பெரும்பான்மையானவன் கட்சி சம்பந்தப்பட்டவன் தான் இருப்பான். அப்ப ஒரு கட்சியோட கூட்டம் நடக்குதுன்னா அதுல மாற்று கட்சியினர் போய் கலாட்டா பண்றதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீ மிஞ்சி போனா என்ன ஒரு பத்து பேர் போயிடுவியா, இல்ல நூறு பேர் போ, அங்க எவ்வளவு பேர் இருந்தான்? நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் இருந்தான். நீ நூறு போய் போய் அங்க ஐம்பதாயிரம் பேரை நீ என்னடா பண்ண முடியும்? உன்னைய கால் வேறு கை வேறைய பிரிச்சு போட்டுருவானுங்க. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த தற்கொலை கூட்டம் இருக்குல்ல, அவன் வந்து அவ்வளவு வெறி வெறி அவனுங்களுக்கெல்லாம் அந்த வந்து பகுத்தாய்வு கூடிய இதெல்லாம் என்னெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. அவன் உச்சாணியில தான் இருக்கிறான், உச்சாணி கொம்புல இருக்கிறான். எல்லாரும் அப்படி வெறித்தனத்துல இருக்கிறான். எதுவுமே முன்னாடி என்ன இருக்கு பின்னாடி என்ன இருக்கு அதெல்லாம் பார்க்கல. அந்த இடத்துல போய் நான் ரவுடி ஆச்சா போச்சான்னு கத்தி காமிச்சு உனக்கு கை வேறு கால் வேறைய பிச்சு போட்டிருப்பானுங்க. அதுதான் நடந்திருக்கும். இப்படி சரி அப்படியும் உள்ள போயிட்டாங்கப்பா கத்திக்கு தவடா. எத்தனை பேரை வெட்டினாங்க?
ஒரே ஒரு ஒரே ஒரு கேஸ் எடுத்து காட்டு. ஒரே ஒருத்தன் கை வெட்டுப்பட்டு கால் வெட்டுப்பட்டு இந்த மருத்துவமனையில சிகிச்சை எடுத்தாங்கன்னு சொல்லி ஒருத்தரை காட்டு காட்டு. நூறு பேர் கத்தி கபடாவோட வந்தான்ல, குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு பேரையாவது வெட்டியிருப்பான்ல, அப்ப அவனை காட்டு. எங்க போனாங்க? எங்க போனாங்க? செத்தவன் ஒருத்தன் மேல கூட எந்த வெட்டு குத்துலாம் கிடையாது. எலும்பு உடைஞ்சு கழுத்து மிதுங்கி கண்ணு வெளியே வந்து இப்படிதான் செத்தான். எல்லாம் நசுக்கப்பட்டு தான் செத்துருக்கிறான். அப்புறம் எப்படிடா சொல்றீங்க வெட்டு கத்தியோட உள்ள வந்துட்டாங்க, வெட்டுனாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க, உடைச்சாங்கன்னு எப்படிடா பேசுறீங்க? என்ன வேணாலும் பேசுவீங்களா? அடுத்து என்ன சொல்றான், மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்கன்னு. மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்கன்னா மின்சார அங்க இருந்த அது நம்ம போன பதிவுலயே நம்ம சொல்லிட்டோம். அந்த ஜென்ரேட்டர்ல ஏறி அதுல தொங்கி அதை உடஞ்சி அங்கிருந்து எல்லா கூத்தடிச்சு இவரே உங்க அந்த மாவட்ட தலைவரே வந்து கடிதம் கொடுத்துருக்காரு. இருபத்தி ஆறாம் தேதியே வந்து இது மாதிரி எங்களுக்கு இது நடக்குது, இங்கே வந்து நம்ம மக்கள் வந்து மேலே கீழே ஏறிடுவாங்க, அதனால வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு அவர் அண்ணா விஜய் வரும்போது நீங்கள் மின்சாரத்தை துண்டிச்சிருங்கன்னு சொல்லி கடிதமே கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து நீ அவங்க மேலே பழிய போடுற. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இடம் இந்த இடத்துல கொடுத்தனால தான் எனக்கு வந்து இவ்வளோ பெருசாக நடந்துச்சு. நீ சொல்றதுல ஒரு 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 இது சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல கொடுத்தனால ஏன் இந்த விபத்து நடந்ததுன்னா நீ பண்ண தப்பு. உனக்கு எட்டே முக்காவுக்கு நாமக்கல்ல முதல் மீட்டிங்கு, முதல் பரப்புரை அங்கதான் ஆரம்பிக்குது. நீ எத்தனை மணிக்கு வீட்டை உன் தலைவர் இருக்கிறான சோம்பேறி சினிமா சினிமாவில் மட்டும் அவரு கரெக்ட் டயத்துக்கு வந்துருவாராம். அஞ்சரை மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்குதுன்னா அஞ்சே காலுக்கெல்லாம் ஷார்ப்பாக வந்துருவாராம். அதுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட குழுக்கெல்லாம் போய் எந்த இடத்துல ஷூட்டிங் நடக்கும் போது அங்கே இடத்துல எவ்வளோ பாதுகாப்பு இருக்குது, அதில் எந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் போய் சுற்றி சுற்றி பார்த்து அதெல்லாம் உறுதி பண்ணுவாராம் அவர். ஒரு சினிமாவில் நடிக்கிற காசு வாங்கிட்டு நடிக்கிற நாயி அப்போ அதுக்கெல்லாம் போய் பார்க்குற நீ, அதாவது அதை ஒன்னைய ஒன்னைய வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறவன் தான் அதெல்லாம் முடி முக்கியம் பண்ணணும். அவன் தான் அவனுடைய தலையெழுத்து, அவன் தான் அதை உறுதி பண்ணணும். பாதுகாப்பு எப்படி இருக்குது, யா பொதுமக்கள் எப்படி வருவாங்க, இவரை எப்படி சேஃப்டி பண்ணணும்னு ப்ரொடியூசர் பார்ப்பான். ப்ரொடியூசர் பார்க்கறது இல்லாமல் இவர் போய் பார்ப்பாராம். அப்ப நீ இவ்வளோ பெரிய கூட்டம் நடத்துறிய, நீ போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? இந்த தெரு இப்படி இருக்குது, இதுல இவ்வளோ மக்கள் வருவாங்களே, இதுக்குள்ள நம்ம வந்து இவ்வளோ எரும மாடு சைஸ்ல ஒரு வண்டியை வச்சுட்டு உள்ள அந்த கூட்டத்துக்குள்ள நுழைய போறோமே, அப்ப அந்த மக்கள் தெரிச்சு எப்படி போவாங்க? அதெல்லாம் நீ யோசிச்சாடா? நீ யோசிச்சியா? அந்த யோசனைலாம் உனக்கு இல்லை. உன் நீ பணம் கோடி கோடியா பணம் வாங்கிட்டு நடிக்கிற நாய் அதை போய் எல்லாத்தையும் முன் பாதுகாப்பை பத்தி யோசிப்ப. இங்க பொதுமக்களை பத்தி ஒரு சிந்தனையும் இல்லை. இது வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் இல்லை, இது வரைக்கும் நீ கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஐம்பது பேருக்கு மேல செத்து போயிருக்கிறான். ஐம்பது பேருக்கு மேல செத்து, முதல் மாநாடு, இரண்டாவது இப்ப இது பரப்புரை, எத்தனையோ பேர் செத்துட்டான். இன்னும் உயிர் பலி உனக்கு கேக்குது இல்ல? எப்படா உனக்கு இந்த இது வந்தது? அடுத்த உயிர் உனக்கு அவ்வளவு ஈஸி ஆயிடுச்சுல. உன் பொண்டாட்டி புள்ள இறக்கி விடணும் அந்த கூட்டத்துல, உன் பொண்டாட்டி புள்ள இறக்கி விட அந்த கூட்டத்துல நிக்கட்டும், முடிஞ்சோன்னு கூட்டிட்டு போ கார்ல.
இல்லை, அவங்க ரசிகர்களே வந்து அவர் மேலே தப்பு இல்லை, அவர் நல்லது செய்ய த நல்லது செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்றாங்க.
என்ன நல்லது? இந்த மாதிரி ஐம்பது பேரை சாவடிக்கிறது, நூறு நூறு பேரை சாவடிக்கலான்றது நல்லதா? சரி, அடுத்தது பாருங்க.
இந்த கூட்டம் அந்த தெருவுக்குள்ளதான் ரொம்ப கூட்டம் வந்துச்சுன்னு சொல்றீங்களா? இப்போ என்ன ஆச்சுன்னா, இவர் தொடர்ந்து அங்க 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 வந்து வரும்போதே எல்லாரும் மக்களையும் நீ வந்ததே வந்து எட்டே முக்கா நாமக்கல் மீட்டிங்க்கு எட்டே முக்காவுக்கு தான் சென்னையில் நீ கிளம்புற. அப்ப நீ எவ்வளோ ஒரு மோசமான ஆளு. எப்படின்னா நேரம் ஆக ஆக நம்மளோட கூட்டம் அதிகமாகும், அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணி நம்ம அது மூலமா நம்மளோட வால்யூமை ஏற்றிக்கலான்ற மாதிரி உன்னோட எண்ணம். அந்த எண்ணத்துக்கு பலியானவங்க தான் இவ்வளோ பேர். இது என்ன ஆச்சுன்னா, அப்புறம் அந்த சரி அங்கே ஏறிட்ட, சரி அப்படி வர்ற வழியெல்லாம் நீ எல்லாம் மக்கள்கிட்ட கையை காமிச்சிட்டோ, உன் மூஞ்சியை பார்க்க தானே வந்தான், நீ என்ன பேச போற, என்ன அரசியலை எடுத்து வைக்க போற, என்ன கோட்பாடு எடுத்து வைக்கிற, என்ன கொள்கை எடுத்து வைக்க போறேன்னு ஒருத்தனும் எதிர்பார்த்து வரல. ஏன்னா உனக்கு பேச தெரியாதுன்னு தெரியும், உனக்கு அந்த அரசியல் அறிவு கிடையாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், நீ ஒரு கூத்தாடின்றது அவனுக்கு நல்லா தெரியும். உன் கூத்தாடித்தனத்தை பார்க்கறதுக்கு தான் வந்தானே தவிர நீ பெரிய அரசியல் விஞ்ஞானி அரசியல் ஞானின்னு நினைச்சாலும் எவனும் வரல. அதை ஃபர்ஸ்ட் நீ மண்டையில ஏத்திக்கோ. நீ இதை வச்சு ஏமாத்தணும்னு இன்னொரு வாட்டி நினைக்காத, செருப்படி வாங்குவ, செருப்படி வாங்குவ, உறுதியா இருக்கும். அப்ப நீ அங்கெல்லாம் சில இடத்துக்கு சில கூட்டங்கள் எல்லாம் நீ இக்னோர் பண்ணிட்டு அவங்களெல்லாம் பார்க்காம ஷட்டரை மூடிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள வந்திருக்கிற. இது எல்லாம் பிபிசி நியூஸ்ல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க மக்கள். அங்க இருக்கிற பொதுமக்கள் ஏன் இவ்வளவு இறப்பு நடந்துச்சு, எந்த இடத்துல நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்றத தெளிவா அந்த மக்கள் விளக்குறாங்க. பிபிசி நியூஸ்ல வீடியோ இருக்குது, போய் பாருங்க மக்கள். வேணா நான் இது வந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியில பேசுறேன், அரசியல் ரீதியா பேசுறேன் நீ நினைக்கலாம், போய் பாருங்க, பிபிசி நியூஸ்ல எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அவ்வளவு அந்த அங்கெல்லாம் அவங்க அவன் வந்து யாரையுமே பார்க்காம கடந்து கடந்து வந்ததோட இது வந்து அந்த கூட்டம் எல்லாம் திருப்பி திருப்பி சரி அங்க போனா பாத்துடலாம், அங்க போனா பாத்துடலாம், அங்க போனா பாத்துடலாம்னு அந்த கூட்டம் எல்லாம் மொத்தமா வந்து இங்க சேர்ந்துருச்சு, Karur க்கு வந்து சேர்ந்துருச்சு. அப்ப Karur ல ஒரு ப பத்தாயிரம் பேர் தான் இடம் பிடிக்கும்னா அதுக்குள்ள ஒரு முப்பதாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டான் உள்ள. அப்ப எங்க போய் நிப்பான் சொல்லுங்க? சரி அப்ப அப்படி எல்லாம் நெருக்கி நிக்கிறது கடையில இப்படி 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 ஒடுங்கி ஒடுங்கி தான் நிக்கிறான். அப்ப இதுக்குள்ள வந்து இவனோட அந்த எரும மாடு யம வாகனம்னு வரும்ல, இது இவன் வந்தது யம வாகனம், யமன் வருவான்ல அந்த மாதிரி ஒரு வாகனத்தை உள்ள தூக்கிட்டு வந்து அந்த கூட்டத்துக்குள்ள நுழைக்கிறான். சரி இப்ப இவ்வளோ பெரிய யம வாகனம் வர்றதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அங்க இடம் கிடையாது. அப்ப இவன் வரும்போது உள்ள நுழையும் போதே அந்த வண்டிக்கு இடம் விடுறேன்னு சொல்லி எல்லாம் ரெண்டு பக்கமும் அமுங்குறாங்க. அந்த கூட்ட நெரிச்சல்ல அமுக்கும் போதே பாதி பேர் மயங்கி விழுந்துட்டான். இவங்க சொல்றாங்களே காவல்துறை அங்க இல்லைன்னு, அங்க நீங்க அந்த வீடியோல எடுத்து பாருங்க, அவங்க அவர் நிக்கிற இடத்த சுத்தி போலீஸ் தான் நிக்கிறாங்க. அங்கே ரெண்டு மூணு பேர் மயங்கி விழுகுறாங்க, அந்த காவல்துறை தான் அதை தூக்கிட்டு ஓடுறாங்க. இதெல்லாம் கண் இதுல ஒண்ணுங்க, இவங்க தொடர்ந்து பொய் பேசுறாங்கன்றதுக்கு ஒரே ஒரு பெரிய உதாரணம் ஒண்ணு சொல்லிடுறேன். நீங்க எதுல வேணா, ஏன்னா அங்க நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் பல நூறு கேமரா வந்து படம் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. பல நூறு கேமரா, கட்சி சம்பந்தமா இல்ல, பொது மீடியா, இந்தியாவில் இருக்கிற முக்கியமான மெயின் மீடியாஸு, அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியா, பிபிசி, இந்த மாதிரி இந்தியா டுடே எல்லாருமே அங்கே வந்து முகாமிட்டிருக்காங்க. எல்லா ட்ரோனு, அவ்வளோ ட்ரோனு, ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ட்ரோன் பறக்குதாங்க. எல்லாம் ஒரு இந்த இடத்துல வீடியோ மிஸ் ஆயிடுச்சுன்னு உங்களால் சொல்ல முடியாதுங்க. அதனால நீ சொல்ற எந்த பொய்யும் உன்னால் நிரூபிக்கவே முடியாது. நீ கோர்ட்ல போய் மண்டியிட தான் போற. நீ ஏன் இந்த பொய்யை சொல்ற? பொய் சொல்ல வேண்டிய, நான் எதிர்பாராம நடந்துச்சுங்க, நான் எதிர்பார்க்கல, இப்படி நடந்து போச்சுன்னு சொல்லி நீ சரண்டர் ஆகணும். அதை விட்டுட்டு இன்னும் நான் செய்யல நான் செய்யல நீ சொல்ற பத்தியா, அப்ப நீ எவ்வளவு கீழ்த்தரமான ஆள் பாரு. இன்னொன்னு கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி முதல் முறையா அரசியல் கட்சியா இது பண்ணி காவேரி பிரச்சனைக்காக ஒரு ஊர்வலம் நடத்துறாங்க ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கிட்ட. அதுல நீங்கெல்லாம் கூட கலந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஊர்வலத்தப்ப திடீர்னு ஒரு பையன், விக்னேஷ் ஒரு பையன், இருபத்தி மூணு வயசு பையங்க, அதாவது உன நம்மளோட உரிமை இப்படி தொடர்ந்து மறுக்கப்படுதே, நம்ம தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படுதேன்றத எண்ணி அவனோட உள்ளுணர்வு ரொம்ப தூண்டப்பட்டு திடீர்னு அவன் என்ன பண்ணிடுறான், எண்ணெய் ஊற்றிட்டு தீ குளிச்சிடுறாங்க. தீ குளிச்சு ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலையில மருத்துவமனையில சே சேர்க்குறாங்க. Seeman வந்து அந்த அந்த போராட்டத்தை மீட்டிங்கை முடிச்சுட்டு உடனடியாக அங்கே போறாரு. நேராக போறாரு. உன்னைய மாதிரி ஓடிலாம் ஒளியில. அவரும் புது அரசியல் கட்சி தானே அன்னைக்கு, இயக்கமாக இருந்து அரசியலை மாற்றப்படுது. அன்னைக்கு தான் அவரும் புதுசு தான். அவர் ஒன்றும் அப்படியே களமாடி களமாடி வந்தவர்லாம் கிடையாது. அன்னைக்கு அவரு புதுசு தான். இவனை கொளுத்திட்டாங்களே, உடனே மொத்த மீடியாவை என்ன பண்ணுது, Seeman வந்து ஒரு தீவிரவாத கும்பலை உருவாக்குதுன்னு சொல்லி எல்லா மீடியாவும் ஒளிபரப்புனான். Seeman வந்து இளைஞர்களை வந்து தீவிரவாதியா மாத்துறாரு, ஒரு தற்கொலை படையா மாத்துறாரு, அந்த மாதிரி விஷயத்துக்காக இளைஞர்களை பயன்படுத்துறாருன்னு சொல்லி மொத்த மீடியாவும், அதாவது இந்த எச்ச ஊடகம் இருக்குல்ல, எச்ச ஊடகம், விபச்சார ஊடகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விபச்சார ஊடகம் எல்லாமே பதிவு பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. மீட்டிங்கை முடிச்சுட்டு நேரா Seeman வந்து அந்த மருத்துவமனைக்கு போய் விக்னேஷை பார்க்குறாரு. பார்த்து பார்த்துட்டு வெளியே வர்றாரு. நிருபர்களை சந்திக்கிறாரு. நிருபர்கள் கேட்குற அத்தனை கேள்விக்கு நின்று பதில் சொன்னாருங்க. அவர் அன்னைக்கு அந்த நிருபர்களை கையாண்ட விதம் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்குமே பெரிய உதாரணம்.
நாங்கள் சேர் போட்டு அங்கேயே உட்காந்த போய் இறப்பு வரைக்கும் வீட்டு வரைக்கும் கூட்டு போய் அவர் கூடவே உட்காந்தாரு.
ஆமா, அது உட்கார்ந்து எதுக்குமே பயப்படலங்க.
ஆமாம்,
என்னடா வரும் என்னை உள்ளத்துக்கு இப்ப போடுறா போடு, என் என் மகன் என் மகன் இன்னைக்கு நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுத்துறா, என்ன என்ன ஜெயில தானே போட போடுறா, உயிரே போயிடுச்சுடா அவனுக்கு. அப்படி நின்னவர் மனுஷன். அப்படி நில்லுடா, அதுதான்டா நீ பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு அர்த்தம். நீ இப்படி பண்ணோன்னே ஓடி ஒளிஞ்ச பத்தியா, நீ முடிஞ்சு போச்சு உன் கதை.
இல்லை காவல்துறை தடுத்துட்டாங்கன்றார்.
யாரை தடுத்துட்டாங்க?
அவர் வரக்கூடாதுன்னு காவல்துறை தடுத்தாங்க.
சரி தடுத்துட்டாங்க, எங்க வீட்டுக்கு போயிடுன்னு சொன்னாங்களா? ஏன் அடுத்த நாள் பாரு, களத்துல இரு, ஒரு ஒருத்தனா உன்னோட பெரிய ஆளுங்களை அனுப்பி பாரு, அதை பார்க்கறத விட்டுட்டு நீ ஏன் ஓடுன, ஏன் ஓடுன? அப்புறம் இதெல்லாம் இருக்கு. அதாவது இங்க வந்து இப்படி நடந்தா இப்படிதான் ஓடணுன்றது எந்த முன்னுதாரணம் இல்லை. இதுக்கு ஒரு புது கட்சி வந்து சீமானா உனக்கு சொல்லிட்டான், ஓடுனதுக்கு இந்த நடிகை கூத்தாடி விஜய் ஒரு முன்னுதாரணம்.
இதுவே ஒரு உதாரணம், ஒரு உதாரணம்.
இப்ப இதெல்லாம் உங்களுக்கு பட்டியல் போட்டாச்சுங்க, என்னென்ன காரணம் சொன்னாங்களோ. ஆனா இதுல தவெகவுக்கு மட்டும் பங்கு இல்லை. நம்ம இது போன காணொலியில பதிவு பண்ண நினைச்சோம், விடுபட்டுருச்சு. இந்த நாற்பத்தி ஓரு பேர் சாவுக்கும் முக்கிய காரணம் வந்து இந்த விபச்சார ஊடகங்கள் தான். இந்த விபச்சார ஊடகங்கள் இருக்குல்ல, இவனுங்கள மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு கீழ்த்தரமான தொழில் செய்யறவன் யாருமே கிடையாதுங்க. இவனுங்களுக்கு வருமானம் வரணுன்றதுக்காக, இவனுங்க சம்பாதிக்கணுன்றதுக்காக, இவனுங்களோட டிஆர்பி அதிக அதிகமாகணுன்றதுக்காக அவர் வீட்டில் அவர் பாத்ரூம்குள்ள போய் ஒண்ணுக்கு போறதுல இருந்து நேரலை போட ஆரம்பிக்கிறாங்க. வந்துட்டார், கிளம்பிட்டார், போய்கிட்டு இருக்கார், ஏறிட்டார், இறங்கிட்டார். எதுக்குடா போடுற? எதுக்கு போடுற? வாங்கின காசுக்கு கூவு. ஏன் இதை இப்படியே மக்கள்கிட்ட அவன் மண்டையில ஏத்தி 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 இந்த எந்த மூல வளர்ச்சி இல்லாம இருக்கிற இந்த மக்கள் இதுக்கெல்லாம் பலியாயிட்டான். இவ்வளோ கூட்டம் வந்ததுக்கும் இவ்வளோ பெரிய இறப்பு நடந்ததுக்கும் தவெக எந்த அளவுக்கு பொறுப்போ அதே சம பொறுப்பு இந்த விபச்சார ஊடகங்களுக்கு உண்டு. அதை நான் இங்க ஆணித்தரமா பதிவு பண்றேன். இது இந்த காவல்துறையும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, இவர்களை குற்றவாளியை சேர்க்கும் பொழுது இந்த விபச்சார ஊடகங்களையும் குற்றவாளியை சேர்க்கணுன்றது இந்த வலையொலி மூலமா நான்.
ஐயா இன்னொரு விஷயம், இப்போ இது சம்பந்தமாக யூடியூபர்ஸ் ஒரு பத்து பேரை கைது பண்ணிருக்காங்க. ரெண்டாவது ரெட்ஃபிக்ஸ் உடைய ஒரு ஃபெலிக்ஸ் அவரையும் வந்து அடி அதிரடியாக கைது பண்ணிருக்காங்க. அவரை ஏன் ஐயா கைது பண்ணணும்?
ஆமா, அவர் வந்து ஒரு ஒரு கீழ்த்தரமான விபச்சார ஊடகத்துல அவரும் ஒருத்தர். பா நீ ஒரு அடிக்கடி நீ சொல்லிக்கிற, நான் வந்து ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்ற. சீனியர் ஜேர்னலிஸ்ட் தானே, அப்போ உனக்கு பகுப்பாய்வு செய்ய தெரியாதா? உண்மை எது பொய்ய எதுன்னு தெரியாதா உனக்கு? நீ பெய்டு அவங்ககிட்ட பணம் வாங்கிட்ட, பணத்துக்காக அவனை ப்ரொமோ பண்ற. நான் ஆரம்பத்துல இருந்து உன்னோட சேனலை நான் பாக்குறேன், நீ என்னென்ன பேசுறேன்னு கேட்குறோம். இதுல எது உண்மை பொய்ன்னு சொல்றது ஓரளவுக்கு பகுப்பா பகுப்பு செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் இருக்குது, சரியா? நான் நீ வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து தவெகவை ப்ரொமோ பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அதுக்காக ஒரு சம் பேமெண்ட்டும் வாங்கியிருக்கிற, ப பண்ற, ஓகே சரி. ஒரு சில விஷயங்களை வந்து நீ பட்டும் படாமலும் போயிருக்கணும். அவன் சொல்றான் நூறு பேர் வெட்டு கத்தியோட உள்ள பூந்துட்டாங்க, ஒரே கூச்சல் குழப்பம் வெட்டிட்டாங்கன்னு சொல்ற. ஏன் நீ உன் சேனல்ல ஏன் ஒருத்தனை கூட காட்டல? வெட்டுப்பட்டவன ஒருத்தனை காட்ட வேண்டியதுதானே? அப்ப நீ எவ்வளவு பொய் பேசியிருக்குன்னு தெரியுதா? மக்கள்கிட்ட ஒரு பொய்யை கொண்டு போய் சேர்த்துருக்குன்னு தெரியுதா? அப்ப மக்கள்கிட்ட ஒரு நீ ஒரு கலவரத்தை நீ உருவாக்குற. உன்னை கைது பண்ணதுல என்ன தப்பு? உன்னை மட்டும் இல்ல, சவுக்கு சங்கரை பண்ணிருக்கணும். அந்த நாயை விட்டுட்டாங்க, அந்த திருட்டு நாயை கைது பண்ணிருக்கணும். உன்னை அவனை பண்ணுவாங்க, கூடிய சீக்கிரம் அவனையும் தூக்கி உள்ள போடணும். இவனெல்லாம் வெளியவே வரக்கூடாதுங்க. இவனுக்கெல்லாம் அண்ணன் Seeman கூட நின்னார் பாருங்களேன், அதுதான் கொஞ்சம் நம்ம கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, அவர் எல்லாத்தையும் வேற ஒண்ணு ஒன்னே பகுத்து பகுத்து பாக்குறாரு. மனித மாண்பு வேற, அரசியல் மாண்பு வேற, தனி இது பண்ண வேற.
ஆமாம் சார், அவர் அனைத்து உயிர்களுக்கான அரசியல் பண்றாருல்ல சார்.
கரெக்டுங்க.
ஆ
அதுல இவனுங்களை இவனுங்களை திருப்பி திருப்பி அவர் கை கொடுத்து தூக்கி தான் விடுறாரு ஒவ்வொரு வாட்டி காப்பா. ஆனால் திருப்பி திருப்பி இவனுங்க வந்து அந்த சொல்லுவாங்களே விஷ, என்னதான் நீ வந்து விஷப்பாம்புக்கு பால் வச்சாலும் அதுக்கு தோணும் போது கொத்த தான் செய்யுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் இப்படி இருக்கானுங்க. இவனுங்களை திருந்தவே மாட்டானுங்க போல. இவனுங்களுக்கு பணம் வரலைன்னா என்ன வேணாலும் செய்வானுங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அதனால் அந்த கைதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இன்னும் இது மாதிரி தேவையில்லாத கலவரம் சம்பந்தப்பட்ட மக்களை கலவரப்படுத்தக்கூடிய கருத்துக்களை தெரிவிக்கிறவனை உடனடியாக அந்த யூடியூப் சேனலை தடை பண்ணி அவனுங்களை தூக்கி உள்ளே போடணும். இதுதான் எங்களை எங்களோட நாங்கள் இது மூலமாக வலியுறுத்துறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.